திருச்சியில் தேசிய புள்ளியியல் துறை விழிப்புணர்வு ஊர்வலம். மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் எழுபத்திரண்டாவது ஆண்டு நிறைவு அடைந்ததை ஒட்டி தேசிய புள்ளியியல் துறை விழிப்புணர்வு ஊர்வலம் திருச்சியில் நடைபெற்றது. இந்த ஊர்வலம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் தொடங்கி கரூர் ரோடு கலைஞர் அறிவாலயம் வரை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை தேசிய புள்ளியியல் அலுவலக உதவி இயக்குனர் கே. அர்ஜுனன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலத்தின் போது புள்ளியியல் துறை அலுவலகத்தின் செயல்பாடுகள், சேவைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடம் வழங்கப்பட்டது. இந்த ஊர்வலத்தில் மத்திய அரசின் தேசிய புள்ளியியல் அலுவலக பணியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு புள்ளியியல் துறை தேசிய மாதிரி ஆய்வு நிறுவனம் சார்பாக ஒரு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்படுகிறது. இந்த துறை ஆரம்பித்து எழுபத்தைந்து வருடம் ஆனதால் மத்திய அரசின் உத்தரவுப்படி இன்று திருச்சி மாநகரில் பெரிய பேரணி நடத்தப்பட்டது. இது மெயினாக எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சர்வே பண்ணும்போது பொதுமக்கள்லாம் வந்து முக்கியமாக ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கோஆப்ரேஷன் பண்ணணும். நாங்கள் எடுக்கிற சர்வே வந்து வேலைவாய்ப்பு, வேலையின்மை, தென் நுகர்வோர் செலவினம், திட்டமிடுதல், கல்வி சம்பந்தப்பட்ட விவரங்கள், ஹெல்த்து ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விவரங்கள் அனைத்தும் வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் வந்து வீடு வீடாக நாங்கள் கணக்கெடுக்க இருக்கிறோம். இது மெயின் பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கும் பாலிசி ஃபார்முலேஷனுக்காகவும் இந்த கணக்கெடுக்கப்படுகிறது. அனைவரும் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்துவதற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய பேர் அர்ஜுனன், உதவி உதவி இயக்குனர், திருச்சி மத்திய புள்ளியியல் துறை. மொத்தம் இருபத்தி முப்பது பேர் வந்திருக்கோம். அந்த முப்பது பேர் வந்து இன்னைக்கு ஊர்வலம் நடந்து முடிச்சிட்டோம். நன்றி.